இந்த வீடு வந்து ஐயர் பங்களா பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கீ வீடு. இது ஒரு ஹால், பத்தடி இருக்கும். பது பத்துக்கு பதினாறு இருக்கும் ஹாலு. கீ வீடு. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். இது ஒரு டைனிங்கு. கபோர்டு ஒர்க்கெலாம் கிடையாது. கிச்சன் வந்துடும். சின்ன கிச்சன் தான். இது ஒரு வாஷ் பேசன். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதுலேயும் கபோர்டு ஒர்க் கிடையாது. வீடு வந்து இன்னும் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. காலி பண்ணதோடு அப்படியே இருக்குது. இதில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. இது ஒரு ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மேலே ஜாமான் வைக்கிறதுக்கு. இது ஒரு பெட்ரூம். வெஸ்டர்ன் டாய்லெட், இது இந்தியன் டாய்லெட்டு. வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூபா. ஐயர் பங்களா மெயின்லேயே இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம்.